நம்மை ஆண்டவர் நித்தியமானவர்களாக பார்க்கிறார். நித்தியமானவர்களாக கர்த்தர் நம்ம என்ன செய்திருக்கிறார்? படைத்திருக்கிறார்.
ஆமேன். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுது, நித்திய மாட்சிமையை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாராம். தலைமுறை தலைமுறையாக மகிழ்ச்சியாக வைப்பாராம். நீங்க என்ன சந்தோஷப்பட்டு சிரிக்கிறீங்களோ அதே சிரிப்பு உங்க பிள்ளையின் இடத்துல பார்ப்பீங்க, உங்க பேர குழந்தைகள் இடத்துல பார்ப்பீங்க, உங்களுடைய கொள்ளு பேத்தி கொள்ளு பேரங்கிட்ட பார்ப்பீங்க.
ஆமென்,
கர்த்தர் உங்களை எப்படி ஆசீர்வதித்திருக்கிறாரோ உண்மையா இருந்தால் அது நித்திய நித்தியமாய் தலைமுறை தலைமுறையாய் அது தொடர்ந்து கொண்டே போகும்.
ஆமென். அதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம், நம்முடைய வாழ்வை குறித்ததான கர்த்தருடைய திட்டம். நம்மோடு ஏதோ இன்றோடு கர்த்தருடைய நன்மை நின்று விடாது. நம் வாழ்நாளெல்லாம் தலைமுறை தலைமுறையாக நித்திய நித்தியமாக கர்த்தர் மகிமையாக நடத்த போகிறார். கரமுயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.